Hello friends, welcome to Tamil Tutorials dot in. நான் சீனு. ஸோ முதல்ல யூஎஸ்பி கேபிள் மூலிமா உங்கள் ரெண்டு கம்ப்யூட்டரையும் கனெக்ட் பண்ணுங்கள். ஸோ நான் ஃபஸ்ட் கம்ப்யூட்டர் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போது செகண்ட் கம்ப்யூட்டர் கனெக்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ ரெண்டு கம்ப்யூட்டரும் கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ கனெக்ட் பண்ணதோடனே பார்த்தோன்னா உங்களோட இன்டர்நெட் கனெக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே அன்ஐடென்டிஃபைடு நெட்ஒர்க்குன்னு வரும். ஸோ அங்கே ரைட் கிளிக் கொடுத்தீங்க அப்படின்னா open and open network and sharing சென்டர்னு வரும். ஸோ அதை கிளிக் கொடுங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சேஞ்ச் அட்வான்ஸ்டு ஷேரிங் செட்டிங்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் கொடுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஃபைலுக்கான, அதாவது ஃபைல் ஷேர் பண்ணுறதுக்கான பர்மிஷன் நம்ம கொடுக்க வேண்டியது வரும். ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த டெர் நெட்வொர்க் டிஸ்கவரி அது ஆன் பண்ணி வச்சுருக்காங்க. பிரிண்டர் ஃபைல் ஷேரிங் இதுவும் ஆஃபில் இருந்துச்சு அப்படின்னா ஆன் பண்ணிடுங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது வந்து டர்ன் ஆஃப் பப்ளிக் நெட்வொர்க் அப்படின்னு இருக்கும். ஸோ நான் அதை வந்து டர்ன் ஆன் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நம்ம ஃபைல் ஷேர் பண்ணணும். அதேமாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா டர்ன் ஆன் பாஸ்வேர்ட் ப்ரொடக்ஷன் இருக்கும். ஸோ நம்ம இப்போ பாஸ்வேர்டு போட போகிறதில்ல. ஸோ டைரெக்டாக கனெக்ட் மட்டும் பண்ணி ஷேர் பண்ண போகிறோம். அதனால் டர்ன் ஆஃப் பண்ணிடுங்க. ஸோ சேவ் சேஞ்சஸ் கொடுத்துடுங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைல் வந்து நம்ம நம்மளோட அதாவது ஃபைல் ஷே ஷேர் பண்ணுறதுக்கான பர்மிஷன் நம்ம கொடுத்தாச்சு. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா ஈத்தர்நெட் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் கொடுங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ ப்ராப்பர்ட்டிஸ் போயிடுங்க. ஸோ அங்கே இன்டர்நெட் ப்ரோட்டோக்கால் வெர்ஷன் ஃபோர்னு இருக்கும். அதில் போய்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் போயிருங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம ஐபி அட்ரஸ் வந்து கேட்குது. ஸோ இப்போது முதல்ல நம்ம கம்ப்யூட்டரோட ஐபி அட்ரஸ் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஸோ கமாண்ட் ப்ராம்ப்ட் போயிடுங்க. ஸோ இப்போ கமாண்ட் ப்ராம்ப்டில் ஐபி கான்ஃபிக் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் கனெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களதில் விஎம் பிளேயர் அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் எதுவும் இல்லாத இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு வராது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா ஈத்தர்நெட் அடாப்டர் ஈத்தர்நெட் அப்படின்னு இருக்கும். ஸோ இதுதான் நம்மளோட ஐபி அட்ரஸ். ஸோ இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதை நான் நோட் பேடில் சேவ் பண்ணிக்கிறேன்.
So one six nine point Dell லேப்டாப்போட IP. So அதே மாதிரி இன்னொரு லேப்டாப்போடதையும் எடுத்துக்கிறேன். ஸோ அப்போ நான் இந்த லேப்டாப்போட ஐபியும் நான் எடுத்துக்கிறேன். ஸோ இன்னொரு லேப்டாப், ஸோ அதுலேயும் கமாண்ட் ப்ராம்ப்ட் போய்ட்டு, ஸோ அப்போ நம்ம ரெண்டு லேப்டாப்போட ஐபியும் எடுத்துக்கிட்டோம். ஸோ நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். ஸோ இப்போ இந்த ஐபியை தான் நம்ம வந்து இங்கே யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஃபைல் ஷேரிங்க்கு. ஸோ இந்த இடத்துல இப்போ நான் இங்கே இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா இந்த லேப்டாப் வந்து இந்த லேப்டாப் வந்து டெல்லு. ஸோ அப்போ நான் வந்து ஹெச்பியோட ஐபி இங்கே போடுறேன். ஸோ இன்டர்நெட் மாஸ்க், சப்நெட் மாஸ்க்லாம் அதுவே செட் ஆகிக்கும். ஸோ இந்த ஐபி அட்ரஸ் போட்டு ஓகே கொடுத்துடுங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கம்ப்யூட்டர் வந்து நம்ம கம்ப்யூட்டரோட வந்து ஜாயின் ஆகிட்டு இருக்கும். ஸோ க்ளோஸ் பண்ணிவிடுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், சந்த் இது வந்து சீனு பிசின்றது என்னோடது, சந்தோஷ் பிசின்றது ஹெச்பி லேப்டாப்பு. ஸோ அப்போ அது வந்து என்னோடய கம்ப்யூட்டரோட ஜாயின் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ என்னோடய கம்ப்யூட்டர் வந்து இதில் ஜாயின் ஆகணும் அப்படின்னா, ஸோ அப்போது அந்த கம்ப்யூட்டர்லேயும் போயிட்டு ஸோ சேம் அதே மாதிரி உங்களோட இன்டர்நெட் கனெக்ஷன் இடத்துல ஓப்பன் நெட்வொர்க் ஷேரிங் சென்டர் போங்க. ஸோ அதில் அடாப்டர் செட்டிங், ஸோ இதில் பாஸ்வேர்ட் டர்ன் ஆஃப், அப்புறம் மேலே ஃபைல் ஷேரிங் டர்ன் ஆன் பண்ணிவிட்டு சேவ் சேஞ்சஸ் கொடுங்க. ஸோ ஈத்தர்நெட் அதில் பார்த்தீங்கன்னா ரிசீவ்டு அப்படின்னு இருக்குது. நான் ஆல்ரெடி எப்பயோ கனெக்ட் பண்ணிட்டதுனால இந்த ரெண்டும் கனெக்ட் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் கனெக்ட் பண்ணும்போது உங்களுக்கு ஜீரோ தான் இருக்கும். ஸோ ப்ராப்பர்ட்டிஸ் போங்க, சேம் அதுலேயும் ஐபி ஐபி ஃபோர் போய்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் போயிடுங்க. ஸோ இந்த இடத்துல அதோட ஐபியை யூஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து இப்போது டெல்லோட ஐபி யூஸ் பண்ண போகிறோம். இந்த இது வந்து H P laptop. So one seven. So subnet mask automatic ஆகிடும். சரி, ஓகே கொடுத்துடுங்க.